ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோட இருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக வெற்றி அடைஞ்ச படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொழுதுபோக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா படங்களை வந்து பார்க்குறது அதிகமாக வச்சுருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி இப்போ பார்த்திங்க அப்படின்னா டெய்லியும் ஒரு படத்தையாவது பார்த்துடணும், பார்த்துட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே வந்து மக்கள் மத்தியில் இருந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது அதற்கேற்ற மாதிரி தியேட்டர்ஸில் போய் தான் படத்தை பார்க்கணுங்கிறது இல்லை. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயே வரக்கூடிய படங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்து கண்டு கழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உதயநிதி நடிப்பில் ஜாதி மற்றும் அரசியல் சம்மந்தமான விஷயங்களை முன்னிறுத்தி காட்டிய படம் தான் வந்து மாமன்னன். இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஜூலை இருபத்தி ஏழு வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியேட்டர்ஸில் வெளியானதை விட ஓடிடியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது, வெற்றியும் அடைஞ்சது. நெட்ஃப்ளிக்ஸ் இந்தியாவில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போது இது வந்து உலக அளவில் ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் பார்வையாளர்களையும் இந்த படம் வந்து கவர்ந்திருக்கு. அடுத்ததாக அருண்குமார் இயக்கத்தில் சித்தார்த் நடிப்பில் ரீசெண்டாக வெளியான சித்தார்த் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையை வெளிச்சம் போட்டு காட்டும் படமாக மக்கள் மத்தியில் வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படத்தை ஓடிடி பிளாட்ஃபார்மில் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார் வந்து வெளியிட்டாங்க. மேலும் இந்த படம் எந்தவித அலப்பறையும் காட்டாமல் கமுக்கமாக வந்து மக்கள் மனசில் நச்சுன்னு இடம் பிடிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்த சாங்ஸ் கூட இப்போது ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்ல இருந்துகிட்ருக்கு. இதையடுத்து விக்ரம் பிரபு வித்தார்த் நடிப்பில் வெளியான இறுகப்பற்று திரைப்படம். இந்த படம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பும் கிடைச்சிருக்கு. அதனால் தியேட்டரில் மட்டும் இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையும் நவம்பர் ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகி மக்கள் மனசில் நீங்கள் இடமும் பிடிச்சிருக்கு. அடுத்ததாக கவின் நடிப்பில் வெளியான டாடா திரைப்படம் தான். இந்த படம் அமேசான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் மார்ச் பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் அதிகமான பார்வையாளர்களை வந்து கவர்ந்து ஓடிடியில் வெற்றி பெற்ற படங்களில் இந்த படமும் ஒரு படமாக இருக்குது. அடுத்ததாக வரலட்சுமி சரத்குமார் நடிப்பில் வெளியான கொன்றால் பாவம் அப்படிங்கிற படம் தான். இந்த படம் பார்த்திங்கன்னா அமேசான் ப்ரைமில் ரிலீஸ் ஆகி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் அதிகமான பார்வையாளர்களை கடந்து ஓடிடியில் வெற்றியும் அடைஞ்சிருக்கு. இதையடுத்து ஐஸ்வர்யா ராஜேஷ், ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் வெளியான ரன் பேபி ரன் அப்படிங்கிற படம் தான். நேர்மையான விமர்சனங்களையும் வணிக ரீதியான விமர்சனங்களையும் வெற்றி பெற வச்சிருக்கு இந்த படத்தை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் மார்ச் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகி அதிக அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக பார்வையாளர்களை கவர்ந்திருக்கு இந்த படம். அடுத்ததாக ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் வெளியான the great Indian kitchen அப்படிங்கிற படத்தை தியேட்டரில் மக்கள் பார்த்து நேர்மையான விமர்சனங்களை கொடுத்து மக்கள் மனசில் நீங்க இடம் பிடிச்சிருக்கு இந்த படம். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட ரிலீஸ் அப்படிங்கிறது O T T-யில் ஜி ஃபைவ்ல வந்து மார்ச் மூணாம் தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்து வெற்றி பெற்ற படமாக இந்த படமும் இருந்துகிட்ருக்குங்க. ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே இந்த படங்கள் லிஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு படம் தவிர மற்ற எல்லா படமுமே ரொம்பவே லோ பட்ஜெட் மூவியாக தான் இருக்குது. ஸோ மாரி செல்வராஜோட படம் அந்த மாமன்னன் படம், இந்த படம் மட்டும் தான் ஓரளவுக்கு பட்ஜெட், அதுவும் வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட் இல்லாமல் ஓரளவு. மற்றபடி எல்லா படங்களுமே வந்து லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்கள் தான். இந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்ச படங்களாக இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்தெந்த மாதிரியான படங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சினிமா தகவலாக தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.